ஒரு சில வீடுங்களில் லட்ச லட்சமாக சம்பாதிப்பாங்க, ஆனால் கையில் எப்போதுமே பணமே இருக்காது. ஏன் அப்படி? எதனால் இது பிரச்சனையெல்லாம் வருது? அந்த மாதிரி இருக்கவங்க என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும்? அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன நாள் உகந்த நாள் அதையும் பார்த்தரலாம். வியாழக்கிழமை ரொம்பவே உகந்த நாள். ஓகே, வியாழக்கிழமை எந்த நேரத்தில் செஞ்சால் இந்த பூஜை ரொம்ப நல்லதுன்னா, வியாழக்கிழமை எப்போதுமே நான் அடிக்கடி சொல்ல போகிறது லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறதும் இந்த நேரத்தில் தான் செய்வேன். குபேர காலம் சொல்லப்பட அஞ்சரையிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த பூஜை செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. இந்த பூஜை செய்கிறதுக்கு ரொம்ப தேவையானது அதிகமாக ஒன்றுமே கிடையாது. விஷ்ணு பகவானுடைய பாதங்கள் இருந்தால் போதும். அந்த பாதங்கள் பித்தளையில் இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளியில் இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி எங்ககிட்ட பாதமே கிடையாது, விஷ்ணு பகவானுடைய படம் இருக்குன்னா அதை கூட எடுத்து வச்சுக்கோங்க. அலங்கார பிரியர் விஷ்ணு பகவானை நம்ம வந்து பூக்கள் இருந்துச்சுன்னா அதில் வச்சு அலங்காரம் பண்ணிடலாம். பூக்களால் தூவிட்டு அந்த பாதங்களை வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, விஷ்ணு பகவானை நினச்சி என்கிட்ட பணம் மேலே மேலே பெருகிட்டே இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என்கிட்ட இருக்க பணமெல்லாம் பன்மடங்காக பெருகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம இதை சொல்லணும். அதுக்கு முன்னாடி எப்படி அந்த தட்டில் வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். விஷ்ணு பகவான் பாதத்துக்கு கீழே நம்மக்கிட்ட இருக்க பண நோட்டுகள் எவ்வளோ இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. பூஜைக்கு பயன்படுத்துகிற பணங்கள் இருந்தால் கூட எடுத்து வச்சுக்கலாம். நான் அப்படி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி செஞ்சுட்டே வாங்க. தொடர்ந்து உங்களால் முடிஞ்ச வாரம், நமக்கு பணம் வருதுன்னா எத்தனை வாரம் வேணாலும் செய்யலாம். செய்ய ஆரம்பித்ததுலேருந்தே உங்ககிட்ட ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்கள் கையில் எப்போதுமே பணம் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த பூஜையை தவற விடாமல் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. உங்கள் வீட்டில் பணப்பற்றாக்குறை இருக்காது. உங்கள் கையில் வர்ற பணம் தங்கிட்டே இருக்கும். அதானே ரொம்ப முக்கியம். இந்த பூஜை செய்ய ஆரம்பித்து பணம் உங்கள் கையில் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். விஷ்ணு பகவான் கோயில் அருகில் இருந்துச்சுன்னா போய் பகவானுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பணம் வந்து பன்மடங்காக பெருகிட்டே தான் இருக்கும். இந்த எளிமையான ஒரு பூஜை தான் இது. வந்து ரொம்ப பெருசாக தான் சொல்லலை நான். இதுக்கு வந்து நிறைய வந்து நெய்வேத்தியம் கூட அது இதுன்னு வைக்கல. நான் ஒரு மாதுளை பழம் தான் வச்சுருந்தேன், வைக்க போகிறேன். அதை தான் வச்சு நான் பூஜை பண்ண போகிறேன். நெய்வேத்தியத்துக்கு அது மட்டும்தான் வச்சேன். மாதுளை முத்துக்கள் வந்து ஒரு ஐஸ்வர்யத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு பழம், அதனால தான் மாதுளை பழத்தை வச்சுருக்கேன். மற்றபடி வேறு எதுவும் பெருசாக வைக்கலை. சாமி அறையில் எங்கள் மனசார வேண்டணும். நீங்கள் என்ன வேண்டணுமோ, எனக்கு இனிமேல் பணம் நிறைய வரணும், நான் நல்லபடியாக இருக்கணும், இந்த பணம் வந்து பன்மடங்காக பெருகணும், என் கையில் எப்போதும் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கணும், இப்படி நல்லா இருக்கிற மாதிரியே கூட ஒரு கற்பனை கூட பண்ணிடுங்க இந்த பூஜை செய்கிறப்ப. கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். இதை நம்பி செய்யுங்க.
எனக்கு இந்த பூஜையை ஒரு வயசான அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அதுலேருந்து அந்த பூஜையை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். அவங்களுக்கு ஒரு நன்றியும் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் பணம் மேலே மேலே வந்துட்டு தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பதிவை பார்த்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே பலனடையணும். மேலும் எல்லா மக்களுமே பலனடையணும். இதை பார்க்குறவங்க எல்லாருமே இதை மாதிரி செஞ்சு பலனடையணும். மிக்க நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ரிலேஷனுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரொம்ப நல்ல விஷயங்களை நிறைய பேருக்கு சொல்ல சொல்ல அதுவே நல்லது நடக்கும்.